வீண் விரை அப்போ இதில் வந்து நம்ம வீண் விரயம் என்ற அளவுகோலை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் இஸ்ராஃப் குரானில் வந்து இஸ்ராஃப் தப்தீர் தப்தீர் அப்படி என்று சொல்கிறதும் என்ன வீண் விரயம் இஸ்ராஃப் என்றது என்னது வீண் விரயம் அதே போல் இதா அ வீண் விரயம் இதெல்லாம் வந்து இதா அத்துல் மால் ஹதீஸில் வரும் என்ன இதா அத்துல் மால் இவைகள்லாம் வீண் விரயம் இந்த வீண் விரயங்கள் சம்பந்தமாக இஸ்லாத்துடைய நிலைப்பாடுன்னு வீண் விரயத்தை எப்படி புரிஞ்சுக்கொடுறது இதில் சில சொல் பிரச்சனைகளும் இருக்குது என்ன சொல் பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னால் பற்றி ஒரு முழு விளக்கம் அப்படின்னு எடுக்க வரல சாதாரணமான ஒரு அம்சம் இதுக்கு புரிஞ்சுக்கொள்கிற அமைப்பில் சொல் பிரச்சனைகள் என்று சொன்னால் இப்போ வசதி வசதி என்றது வீண்விரயத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல ஆடம்பரம் வீண்விரயத்தோடு சம்மந்தப்பட்டதல்ல நிறைய பேர் ஆடம்பரத்தையும் வீண்விரயத்தையும் ஒரே லிஸ்டில் வைப்பாங்க ஆடம்பரம் என்றது வீண்விரயமாகவும் இருக்கலாம் வீண்விரயம் இல்லாமலும் என்ன செய்யலாம் இருக்கலாம் ஆடம்பரம்ன்றது கிட்டத்தட்ட வசதிக்கு ஒத்தது வசதி முழுசா வசதியில் ஆடம்பரம் அண்டல கிட்டத்தட்ட வசதிக்கு ஒத்தது தான் என்னது ஆடம்பரம் ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறார் அப்படின்னா நம்ம பொதுவாக ஊரில் என்ன சொல்லுவோம் நல்ல ரெண்டு மாடி கட்டி நல்ல வாகனங்கள் எல்லாம் வச்சு ஒரு அழகாக ஒரு தோட்டம் உண்டாமச்சு நல்ல ஒரு இது இருந்தால் ஆடம்பர வாழ்க்கை என்ன சொல்லுவோம் இதை மற்ற சைடில் சொன்னால் வசதியான வாழ்க்கை அப்படின்வோம் ஆடம்பர வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது ஒரு தாம்பிகமாக வாழ்கிறது இப்போ மன்னர்களோட எல்லா வாழ்க்கையும் என்ன சொல்லுவோம் நம்ம ஆடம்பர வாழ்க்கைன்னு சொல்லுவோம் வீண்விரை வாழ்க்கைன்னு சொல்லலாமா ஒரு கேள்வி வருமானிக்கு அதே போல் டா இந்த டாம்பிக வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம் டாம்பிகமாக வாழ்ந்தார் சொலை மாநாடு சில வாழ்க்கை வசதியான வாழ்க்கை ஆடம்பர வாழ்க்கை இல்லைன்னு சொல்லலாது இடாது ஏன்னா அந்த பெண்மணி வந்து வச்சோன்னே நினச்சி தான் காலை தூக்கினாங்க பார்த்தா பளிங்கு அதெல்லாம் என்ன பளிங்காக என்ன செஞ்சது இருந்துச்சு அது ரெண்டு நினைக்கிற அளவில் ஒரு டைல்ஸ் போட்டு தான் எப்படி வீட்டுக்கு வரேன் டக்குன்னு தண்ணியை நினச்சி தூக்குற அளவு டெய்ல்ஸ் போட்டுன்னு தான் அந்த அதோட அழகு என்ன அது வசதியான வாழ்க்கை டாம்பிக வாழ்க்கையில் ஆடம்பர வாழ்க்கையில் நம்ம சொல்ல போனோம்னா கா சில விஷயங்களை நம்ம பெரட்டி பேசுகிறோம்னு அர்த்தம் வலிகிறோம்னு அர்த்தம் வலிந்து எடுக்கிறோம்னு அர்த்தம் சுலை மாநகராட்சத்து அந்த மாளிகையில் வந்து அவருக்கு முன்னால ஒட்டு குதிரைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு என்ன குதிரைகள் அழகான கருப்பு வெள்ளை குதிரைகள்லாம் வைக்கப்பட்டிருக்கு அவைகள்லாம் ஒரு காலை தூக்கிட்டு நிற்கிது அப்படியே ஒரு காலை தூக்கிட்டு ஒரு ஆயிரம் குதிரைகள் வரிசையில் நின்றால் வசதியாக ஆடம்பரமா சரியா டாம்பிகம் நிற்கிது அதை பார்த்துக்கணும் இந்த சுடைமான சிலாத்துக்கு அசர் தொழுகை என்ன செஞ்சுட்டு மிஸ் ஆகிட்டு ஆரம்ப காலத்தில் இருந்த மக்களுக்கே இருந்த தொழுகை வந்து அசர் தொழுகை சரியா அது அவருக்கு மிஸ் ஆகி மகிரிபாகம் வரைக்கும் ஹத்தா தவாரத் பில் ஹெஜாப் குரானில் வருது அப்படியே சூரியன் மறைகின்ற அளவுக்கு இவருக்கு உடனே ஞாபகம் வருது ஞாபகம் வந்த உடனே என்னது இந்த இது வந்து என்ன என்ன செஞ்சுட்டு அல்லாஹுடைய ஞாபகத்தை விட்டு என்ன செஞ்சுட்டு திசை திருப்பிட்டேன் சொல்லிட்டு அவைகளை எல்லாம் தடவி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் அதில் வேறொரு தஃசீல் சொல்லுவாங்க எல்லாத்தையும் அறுத்து விட்டாருன்னு சொல்லி அறுத்து கொண்டாருன்னு தஃசீல் சொல்லுவாங்க அறுத்து அதை குர்பானி கொடுத்தாருன்னு மாதிரி ஆனால் அதை விட மிக பொருத்தம் என்ன அதை தடவி கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறது அதுக்கு அவர் தொழுதறிப்பாரு அதே தொழுதறி அப்போ இதுலேருந்து என்ன விளங்குனா அந்த டாம்பிகம் ஆடம்பரத்தில் சுரைமாநலசெல்லாம் பயந்தது இறை வணக்கம் இல்லாமல் அது போகிறது அதை திசை திருப்புறத்தை பயந்தாங்கன்றது ஒரு நம்ம இது விளங்கி சொல்கிறோம் அப்போ எனவே டாம்பிகம் ஆடம்பரம் அப்படி என்று சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் வசதியை தான் குறிக்கிறது அது அது வந்து வசதியை தான் குறிக்கும் ஆடம்பரம் என்னது ஆடம்பரமாக செய்வது வீண்விரயம் ஆடம்பரம் இல்லாமல் செய்கிறது வீண்விரயம் என்று நம்ம பிரிக்கல பேச்சு வழக்கில் நம்ம பயானுகள் அப்படி சொல்லுப்படுறதுல ஒரு தவறுன்னு சொல்ல வரல நான் ஆடம்பரமாக நம்ம செய்யக்கூடாது வீண்விரயமாக செய்யக்கூடாதுன்னு ஆடம்பரம் வீண்விரயத்துக்கு ஒத்த அர்த்தத்தில் பேசப்பட்டிருந்தால் அது நம்ம பெருசாக பிளகான இல்லாது ஆனால் நாங்கள் அன்றாட பாவின் அடிப்படையில் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆடம்பரம் தாம்பிகம் வசதி மூணு ஒன்றோட ஒன்று என்னது சம்பந்தப்பட்டது லக்ஸரி என்று சொல்கிற மாதிரி பொஷ்ஷாவால் சொல்கிற மாதிரி உள்ள சப்ஜெக்ட் தான் அது அப்போ லக்ஸரின்றது உண்டு பொஷ் பொஷ்ஷாவின்னு சொல்கிறது வெல்த்தி ஆகிறது உண்டு விளங்கிட்டா ரெண்டு ஒரு டிஃப்ரெண்ட்டு இருக்குது தானே இதே மாதிரியான ஒரு சப்ஜெக்ட்டு தான் இந்த தமிழில் என்ன இங்கிலீஷுக்கு ஒரு ஃபிக்கு அரபுக்கு ஒரு ஃபிக்கு தமிழுக்கு ஒரு ஃபிக்குன்னு வரையல்லதே அப்போ அந்த சொல் பாவினையில நம்ம என்ன விளக்கணுன்னா டாம்பிகம் ஆடம்பரம் இதுகளை வச்செல்லாம் முடிவு எடுக்கப்படுறேன் சொல் ஒரு ஊரில் வேறு மாதிரி இருக்குது இன்னொரு ஊரில் என்ன செய்யும் வேறு மாதிரி இருக்கும் அப்போ என்ன அடிப்படையில் நம்ம வீண் விரயம் அப்படின்ற முடிவுக்கு வாரது அப்படின்னு பா பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு அளவு கொள்கை இருக்குது அதுக்கு வாருங்க இப்போ ரசூலா இசலா உலிசல்லம் சில விஷயங்களுக்கு வீண் விரயத்தை சொல்லிப்பாங்க அதே செலவை இன்னொன்றுக்கு செய்யக்கூட வீண் விரைவில்லாம் ஒரு லட்சம் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் செய்வீங்க அதே ஒரு லட்சத்தை இன்னொன்றுக்கு செய்யக்கூட வீண்விரை இல்லாமல் இருக்கும் இப்போ ஒரு அஞ்சு ஆடு வாங்கி பத்து ஆடு வாங்கி ஒரு லட்சத்துக்கு நீங்கள் அறுத்து அறுத்து விருந்து கொடுக்குறீங்க இதை நீங்கள் வீண் விரைவுன்னு சொல்ல மாட்டீங்க இதே ஒரு லட்சத்தை வீட்டில் வந்து டிகோர் பண்ணுறதுக்கு சும்மா என்ன அது பண்ணுறதுக்கு இது பண்ணுறதுக்கு எல்லாம் பண்ணி அந்நியாயமாக செலவழிக்கிறேன்னு சொல்லுவோம் ஒரு லட்சம் இங்கே ஆறாமாது அதே ஒரு லட்சம் அங்கே என்ன செய்யுது அது எமௌண்ட்டை வச்சும் என்ன செய்யல சில இடங்களில் நம்ம முடிவெடுக்க இயலாது எமௌண்ட்டை வச்சு முடிவெடுக்க இயலாது இவ்வளோ எமௌண்ட்டை தாண்டினால் வீண் விரயம் இவ்வளோ எமௌண்ட்டை தாண்டாட்டி வீண் விரைம் முடிக்கும் அப்போ சொல்ல வச்சு முடிவெடுக்க இயலாது எமௌண்ட்டை வச்சு என்ன செய்யலாது நம்ம வீண் விரயத்தை முடிவெடுக்க இயலாது அதே போல் இன்னமுள்ள விஷயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து ஆடம்பரம் டாம்பிகமாக வீண்விரயம் என்று சொல்கிற அளவில் எல்லாத்தையும் அமைச்சிக்கிறாரு அஞ்சு நேரம் தொழுகிறாரு நோன்பு பிடிக்கிறாரு ஜக்காத்து கொடுக்குறாரு ஹஜ்ஜு செய்கிறாரு அகலாக்கா அழிக்கிறார் தீனுக்கு உதவி செய்கிறாரு மார்க்க விசயத்துக்கு உதவி செய்கிறார் அப்படி இருக்கிறார் இன்னொத்தர் கட்டுப்பாடாக சிக்கனமாக முறையாக ஊடு கட்டிக்கிறார் பள்ளிக்கு இல்லை ஜக்காத்து கொடுக்குறதில்ல ஒன்றும் செய்கிறதில்லை எப்படின்ட்டு இருக்கு இப்போ வீண்விரயம் எது இதில் எனவே ரெண்டு பேருடைய இறைச்சத்தை வச்சு வீண்விரயத்தை முடிவெடுக்கலாது வீண்விரயம் எப்பயும் வீண்விரயம் தான் யார் செஞ்சாலும் சரி இவர் இறைச்சமாகாரு ஆனால் அவருக்கு விரயம் ஹலால் இவர் வந்து இறைச்சம் இல்லாம இருக்கிறார் இவருக்கு வீண் விரயம் ஹராமன்றால் என்ன செய்யாது இது வராது அப்போ எல்லா கூடத்திலும் அடிப்பாத்து பார்த்தீங்கன்னா அறிஞர்களை மிச்சம் குழப்பி ஒரு வரை இஸ்ராஃப் தான் வரை விளக்கணும் வர அந்த கன்ஃபியூஸான விஷயங்கள் கிட்டக்கு தானே நிறைய பேர் நீங்கள் தாரீஃபை போய் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு நம்ம எதுதானு ஹத்து சொல்ல இயலாது அப்படின்ற காதல் மாதிரி தான் ஹத்து மத்து சொல்ல இயலாத ஒரு விஷயத்தில் இந்த வீண்விரயத்தை சொல்லுவாங்க ஏண்டா இது சில பொழுதுகளில் எண்ணம் சார்ந்ததாகவும் சில பொருள்களில் புகழ் சார்ந்ததாகவும் சில பொழுதுகளில் பொருள் சார்ந்ததாகவும் சில பொருளில் காலம் சார்ந்ததாகவும் என்ன செய்ய ஒரு காலத்தில் அதாவது சில விஷயம் வீண்விரயமாக இருந்திக்கும் உதாரணமாக நாட்டுக்கோழியை எடுத்து கல்யாண சாப்பாட்டில் வைக்கிறது முந்தி நினச்சி பாருங்கப்பா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் கோழி வந்து கல்யாண வீட்டில் ஈக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம் பெருநாள் நாளில் கோழி அறுபாடும் இல்லைங்கட்டா கல்யாண வீட்டில் கோழி அறுபாடு இங்கேயா வசதியான வீட்டில் மாதத்துக்கு ஒரு முறை கோழி அறுபடு இன்றைக்கு டெய்லி கோழி கோழிக்கு ஒரு பெருமதியே இல்லாமல் ப்ராய்லர் வந்தப்போம் அப்போ கோழி மீன் வரையும் கோழியை வந்து இப்படிப்படிலாம் நடக்கிறேன்னு ஒரு ஆள் பேசியிருந்தாரா இருபது வருஷத்துக்கு முந்தி புரிஞ்சு பேசிக்கும் இன்றைக்கு இரு வருஷத்துக்கு போகிற என்ன செய்யும் அது சப்ஜெக்டாக இல்லாத காலமாக என்ன செஞ்சிடும் பேத்துரும் அப்போ கால சூழ்நிலையும் சில விஷயங்கள் என்ன செய்யும் தீர்மானிக்க வேண்டியதை பார்க்குறோம் இந்த அடிப்படையில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ஆடு ஆடுங்களே இப்போ தமிழ்நாட்டு வளமையில் வந்து ஆட்டுக்கறி வந்து ஒரு அன்றாட வளமையோட சம்மந்தப்பட்டது நீங்கள் இளைஞர் வளமைகள்லாம் வந்தீங்கன்னு சொன்னால் ஆட்டுக்கறி ஸ்பெஷல் ஃபங்க்ஷனுக்கு மட்டும் தான் சம்மந்தப்பட்டது ஆட்டுக்கறி மாட்டுக்கறி தான் மெயினாக நின்றுட்டு இருக்கு ஊருக்கும் ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்கும் இப்போ ஒரு ஆள் வந்து டெய்லி ஆட்டுக்கறியாக தின்றாரு அவர் ரூட்டில் ஆடு ஆடுதான் இப்போ டாம்பிகை வாழ்க்கை வாழ்கிறான்ருவாங்க ஏன்னா நம்மள ஊரை வச்சு சரியா இன்னொரு ஊரில் டெய்லி ஆட்டுக்கறி எப்படி டாம்பிகை வாழ்க்கை அதான் டெய்லி வாங்குது அவர் அசாதாரண கறியாக பேத்துடும் நாலு தடை செய்கிறத வச்சுக்கி தானே தடை செய்கிறத வச்சு இங்கே வந்து ஒருத்தர் வந்து ஒரு பெரிய கார் எடுத்து ஓடுறாரு இவரை நம்ம ஆடம்பர வாழ்க்கை வளர்த்து இங்கே சொல்ல மாட்டேன் ஏன்னா கார்டு ரேத் அப்படிங்க அதே காரை நாட்டில் விட்டு நம்ம ஊரில் ஒருத்தன் ஹோன் அடிச்சுட்டு போனாடா பெருமை பார்த்தீங்க தானே சரியா என்ன ஒரு பெருமை அவனுக்கு அது அது இங்கே வந்து தண்ணி இழுக்கிற காராயிருக்கும் அது சரியா இங்கே வந்து தண்ணி இழுக்கிற காராய்க்கும் டெக்ஸி என்ன ரெண்டுக்கு போகிறதாய்க்கும் இந்த மாதிரி காருக்கு நம்ம இங்கே என்ன சொல்லுவோம் அதே கார் நம்மட ஊரில் இருந்தோடனே அவனுக்கு வேறு லெவலில் ஒரு பேர் என்ன செய்வோம் ஹோன் அடித்தாலே பேரும் பெரு பெருமையோட உச்சகட்டம் பார்த்திங்க தானே என் நம்ம வீட்டுக்கு முன்னகாலம் வந்து ஹோன் அடிச்சுட்டு போகிறேன் எனக்கு என்ன தேவை அப்படின்னு அந்த அந்த ஒரு மைண்ட் செட்டில் நம்ம இருப்போம் ஸோ வீண்விரியத்தை மக்களுக்கு பேச விடவும் கூடாது அவனவவன் வழியை வச்சு அவனவன் என்ன செய்வான் அந்த வீண்விரயத்தை முடிவெடுத்துருவான் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விளங்கு அப்போ என்ன தான் அப்படி அப்படின்ற ஒரு கேள்வி வரும் அதே தான் அவங்களுக்கும் வந்துச்சு அறிஞர்களுக்கும் வந்துச்சு இஸ்ராப் சம்பந்தமாக எழுதப்பட்டவங்கள செய்திகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்ன செஞ்சு எது வீ சுலை மனசுலத்தையும் பார்க்குறாங்க யாரே சுலைபாடலாத்தையும் பார்க்குறாங்க ரசூல்லாங்களே பார்க்குறாங்க இன்னும் உள்ள மற்ற நபித்தோழர்களையும் என்ன செய்கிறான் பார்க்குறாங்க இப்படி இப்போ அப்துல் ரமணி பூவிக்கிறாரு உஸ்மான் இல்லாமல் விற்கிறாங்க உமர்லாங்க என்ன சொன்னாங்க ஒரு நிலத்தை பிடிக்கிறாங்க நிலத்தை பிடிச்சி ஒட்டகம் ஏன்னா ஒட்டகம் ஆடு மாடு சக்காத்துருவி துடி ஒட்டகம் ஆடு மாடுன்னு அதில் வச்சு அடைச்சிட்டாங்க அடைச்சிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா அதான் பொது நிலத்தை அடைச்சிக்கிறாங்க அப்போ ஹிமா இந்த ஹிமா பண்ணுறது சம்பந்தமாக சொல்லிவிட்டு சொல்கிறாங்க இது நான் அப்படி அடைச்சிக்க மாட்டேங்குது அவங்களோட பூமி தான் ஆனால் எனக்கு இந்த ஒட்டகத்தை ஆடு மாடுகளை பாதுகாக்கிறதுக்கு எனக்கு இதுதான் வழி இதனால தான் மற்றவங்க யாராவது ஏழைகள் ஒரு பத்து அஞ்சு ஆடுகளை வச்சுக்கொள்கிறவங்க இதுக்குள்ளே வந்து மேலே வந்தாங்கடா உற்று ஆனால் அப்துல் ரஹ்மான்டையும் உஸ்மாண்டையும் ஆடு மாடுகள் இங்கே வந்தால் ஊற்றுறாது யார் சொல்கிற உமர் இல்லாம சொல்கிறாங்க அவங்களுக்கு இது இல்லைன்னா வேற இது இருக்குது இந்த இவங்களுக்கு என்ன ஆடு மாடு இல்லைன்னா வேறு எதுவும் இல்லை அப்படின்னு உமர்லாங்க சொன்னால் சை முஸ்லீமில் என்ன செய்து செய்தி வருது அப்போ அவ்வளோ வெல்த்தியாக இருந்த உஸ்மான் இல்லை அவங்க அப்துல் ரஹ்மான் பின் ஊப்பாங்க அவங்களோட வீடு எப்படி கட்டுவாங்க அவங்க எப்படி கொடுப்பாங்க என்றதெல்லாம் ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அதை தான் பிரச்சனையாக ஆக்கினாங்க உஸ்மான் ரான் ஆட்சி காலத்திலே அதைத்தான் என்ன செஞ்சாங்க உஸ்மான் ஆட்சி காலத்தை பிரச்சனையாகவே மாற்றினாங்க மௌத்த ஆகிற டைமில் அப்துல் ரஹ்மான் அவருடைய மனைவிமாருக்கு போன சொத்தெல்லாம் கணக்கு மீராஸ் சரி அப்துல் ரஹ்மான் அவருடைய வரலாற்றை நம்ம சொல்லியிருப்போம் சுபைர்ல்லா அவங்களோட நாலு மனைவிக்கு போனதெல்லாம் கோடி கணக்கு அப்போ இது என்ன சொல்கிறது டாம்பிகம் வீண்வரையும்ன்றதை என்ன சொல்கிறது எந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இதில் ஒரு முத்தாய்ப்பான முடிவுக்கு வாரத்துக்கு ஒரு மூணு நாலு விஷயம் இருக்குது உண்டு என்னென்னா அந்த இடத்தை பொறுத்து எதுக்கு அவர் செலவழிக்கிறாரோ அந்த செலவழிக்கிறத்துடைய தேவையில் அவர் எவ்வளவு நூறு வீதம் செலவழித்தாலும் வீண்விரயமாகாது அந்த செலவுக்குரிய தேவையில்லை உதாரணமாக வலிமா கொடுக்க போகிறார் வலிமால என்ன தேவை உணவு கொடுக்கணும் இந்த உணவு கொடுக்குறதில் அவருக்கு வசதிக்கு ஏற்ப அவர் எவ்வளவு தான் கொடுத்தாலும் அதை நம்ம வீண் விரயம் என்ன செய்யலாம் நாங்கள் சேர்க்க அது தாம்பிகம் சொல்லலாம் ஆடம்பரமாக என்ன செஞ்சார் செஞ்சாருன்னு என்ன செய்யலாம் சொல்லலாம் என்ன சொல்ல இயலாது வீண் விரயம்னு அந்த இடத்துல சொல்ல இயலாது காரணம் அந்த தேவை வளிமாலை என்னடா சாப்பாடு போடுறதுதான் வளிமாலை தேவை வந்து சாப்பாடு போடுறதான் அதை அவர் எவ்வளவே செஞ்சிட்டாலும் அதை வீண் விரயம்னு என்ன செய்யலாம் சொல்ல முடியாது எப்போ அதை வீண் விரயம் என்று சொல்லலாம் மூணு நாலு விஷயங்கள் வர டைமில் அது அவ்வளவு செஞ்சுட்டு கொட்டிவிட்டாருண்டா விளங்கிட்டா அவ்வளோ ஒரு ஆயிரத்துக்கு செஞ்சுட்டு நூற கொட்டினாருன்னா இது வந்து என்ன வீண்விரயம் வீண் மட்டுமல்ல அதோட செட்டப் அவர் கொட்டுறதுக்கெட்டு பெருமை அடிக்கிறா கழிக்கிறான் கொட்டி நம்ம சாப்பாடு ஊருக்கே சொல்லியிருந்தோம் நூற கொட்டிட்டோம் புதைச்சிட்டோன்னு பெருமை அடிக்கிறோம் வாங்கிக்கிறான் அப்போ மிக பெரும்பாவமாக போகும் இஸ்ராஃபே பெரும்பாகும் வீண் விரயமே பெரும்பாகும் வீண் விரயத்தை பெருமை அடிக்கிறாங்க கழிக்கிறான் இந்த இடத்துல அது மிகப்பெரும் பாவமாக போகும் அப்போ முதல் வரைவிலக்கணம் வச்சுக்கொள்ளணும் ஒருவருடைய தேவைக்கு அவர் மெக்சிமம் அதில் அனுபவிப்பதை நம்ம டாம்பிகமண்டோ ஆடம்பரம் மண்டோ வசதி என்றோ சொல்லலாம் வீண் வரைமண்ட் என்ன செய்யலாது சொல்ல ஒருத்தருக்கு வசதி இருக்குது அவர் வந்து பத்து ஃபிளட் அடிக்கிறார் ஒரு பிள்ளை கொண்டு ரெண்டாவது பிள்ளைக்கு மூணாவது பிள்ளைக்கு நாலாவது பிள்ளைக்கு அஞ்சாவது பிள்ளைக்கு அடுத்தது பேர பிள்ளைகள் ஒரு பத்து பேர் இப்போ தான் பிறந்திக்கிறான் பக்கத்தில் பேர பிள்ளைகளுக்கு பத்து அடிக்கிறார் ஆடம்பர வாழ்க்கை டாம்பிக வாழ்க்கை சொல் வீண்வரை வாழ்க்கைன்னு என்ன செய்யலாது சொல்ல இயலாது என்ன காரணம் இல்லை இப்போ பிறக்கக்கூடிய பேரும் எப்போ மவுத் ஆகுவாங்களோ யாருக்கு தெரியணும் உனக்கு என்ன பிரச்சனை அதில் மார்க்கத்தில் இதில் தடை இருக்குதா மார்க்கத்தில் இப்படி கட்டுறதுக்கு தடை இக்கான்னு கேட்டால் தடை என்ன செய்யல வரல அப்போ அவன் தன் பேர பிள்ளைகளுக்கும் பேரம் பேத்திகளுக்கும் வாப்பாவும்மாக தனி ஃபுல்லட் அடித்து கொடுத்தாலும் கூட நீ என்ன செய்யலாது அதில் பேச முடியாது இதுதான் நம்ம என்ன செய்யணும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்